அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் ஜோசியர் ஒருவர் இருந்தார். இவர் மிகவும் ஏழை. ஆனால் ஓலைச்சுவடி, பஞ்சாங்கம், ஜோசியம் பார்ப்பதில் திறமையானவர். இவருடைய மனைவி செல்லம்மாள். கணவனை எப்பொழுதும் மதிக்க மாட்டாள். ஏட்டிக்கு போட்டியாக எதையாவது செய்து கொண்டே இருப்பாள். வீட்டில் எப்பொழுதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். தனது கணவனின் திறமையை கேவலமாக பேசுவாள். இவள் கூச்சலுக்கு பயந்து ஜோசியர் அமைதியாக இருந்து விடுவார். ஒருமுறை ஜோசியர் தனது பழைய பெட்டியிலிருந்து ஒரு ஓலைச்சுவடியை எடுத்து படித்தார். அது அந்த ஜோசியரின் முன்னோர்கள் விட்டுச் சென்ற சொத்து. அந்த ஓலைச்சுவடியில் ஒரு மந்திரம் இருந்தது. அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே கொதிக்கும் வெந்நீரில் சோள தானியத்தை போட்டால் அவை நல் முத்துக்களாக மாறிவிடும் என்று இருந்தது. தன் மனைவியை அழைத்த ஜோசியர், செல்லம்மா, நான் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பேன். அப்போது நீ அடுப்படியில் அமர்ந்து கொண்டு மந்திரம் சொல்லும்போது உம்மென்று சொல்வேன். அப்போது நீ வெந்நீரில் சோள தானியங்களை போட்டுக்கொண்டே இரு. மந்திரத்தை சொல்லி முடித்த பின் இந்த சோள தானியங்கள் நல் முத்துக்களாக மாறிவிடும் என்றார். என்னது, சோள தானியம் நல் முத்துக்களாக மாறுமா? உங்களுக்குத்தான் வேலை இல்லை என்றால் எனக்குமா இல்லை என்று சத்தம் போட்டு கத்தினாள் செல்லம்மாள். செல்லம்மா, தயவு செய்து கத்தாதே, நான் சொல்வதை கேள். நல்ல நேரம் முடிவதற்குள் இந்த காரியத்தை செய்து முடித்தால் விலை உயர்ந்த நல் முத்துக்கள் கிடைக்கும். அதை கொண்டு நம் ஏழ்மை நிலையை மாற்றிக்கொள்ளலாம். சீக்கிரம் அடுப்பை மூட்டு என்றார் ஜோசியர். செல்லம்மாள் அடுப்பை மூட்டினாள். அடுப்பில் தண்ணீர் பாத்திரத்தை வைத்தாள். தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்தது. ஜோசியர் மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். இடையிடையே உம் சொல்லிக்கொண்டே இருந்தார். கடைசியில் மந்திரம் சொல்லி முடித்தார். அடுப்பில் இருந்த பாத்திரத்தை எட்டி பார்த்தார். அதில் வெறும் வெந்நீர் மட்டுமே இருந்தது. சோள தானியங்களை செல்லம்மாள் அதில் போடவே இல்லை. இதை கண்ட ஜோசியருக்கு கோபம் வந்தது. செல்லம்மா, நீ புருஷனை மதிக்க கத்துக்கோ. இப்படி இருந்தா நம்ம குடும்பத்திற்குத்தான் கெடுதி. நீ எப்பதான் திருந்த போறியோ என்று திட்டினார் ஜோசியர். அப்போது பக்கத்து வீட்டுக்கார பெண் உள்ளே வந்தாள். ஜோசியரே, இந்தாங்க குருதட்சணை என்று சொல்லி விலை உயர்ந்த நல் முத்துக்களை அவர் கையில் கொடுத்தாள். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, என்னம்மா இது என்றார். ஜோசியரே, நீங்க உங்க மனைவி கிட்ட இந்த மந்திரத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்ததை நானும் கேட்டேன். அதனால நீங்க மந்திரம் சொல்லி உம்முன்னு சொல்லும்போது நான் சோள தானியத்தை வெந்நீரில் போட்டுக்கொண்டே வந்தேன். நீங்கள் மந்திரம் சொல்லி முடித்ததும் அந்த வெந்நீரில் நீங்க சொன்ன மாதிரியே அந்த சோள தானியம் நல் முத்துக்களாக மாறி இருந்தது. அதை தான் நான் இப்ப உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன் என்றாள்.
இதைக் கேட்டு சந்தோஷம் அடைந்த ஜோசியர் பக்கத்து வீட்டு பெண்ணிடம், அம்மா, நீங்கள் அடுத்தவர் சொல்லும் சொல்லுக்கே இவ்வளவு மதிப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்திருக்கிறீர்கள். உங்கள் உயர்ந்த உள்ளத்தை நினைத்து நான் அதற்கு மரியாதை செய்கிறேன். இந்த முத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கே சொந்தமானவை என்று அந்த பெண்ணிடம் அனைத்து முத்துக்களையும் கொடுத்து அனுப்பினார். இதைக் கண்ட செல்லம்மாள் தன் தவறை உணர்ந்து வெட்கி தலை குனிந்தாள். தன் கணவனிடம் மன்னிப்பு கேட்டாள். கணவன் சொன்னதை கேட்காமல் இருந்ததால் எவ்வளவு பெரிய வாய்ப்பை இழந்துவிட்டோம் என்பதை நினைத்து வருந்தினாள். நன்றி, வணக்கம்.